Raghava lawrence அவர்கள் தர்மபுரியில் ஒரு பையனோட வீட்டுக்கு நேராகவே போயிட்டு இதுக்கப்புறம் உன்னுடைய படிப்பு செலவை முழுசாக நானே ஏற்றுக்கிறேன், நீ படித்த ஐஏஎஸ் ஆகு அப்படின்னு சொன்ன அந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. நடன இயக்குனரும் நடிகரும் இயக்குனருமான raghava lawrence அவர்கள் ஆரம்ப காலங்கள்லேருந்தே தொண்டு நிறுவனத்தின் மூலமாக நிறைய உதவிகள் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. உடல் ஊனமுற்றோரை ஒன்றாக ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அவங்களுக்கு டான்ஸ் கிளாஸ் நடத்துறதுன்னு ஆரம்ப காலங்கள்லேருந்தே அவருடைய அறக்கட்டளை செயல்கள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. இப்போ ரீசெண்டாக kpy Bala பயங்கரமாக வந்து தேடி போயிட்டு எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஆட்களெல்லாம் ஒன்றா இணைச்சு தான் உதவி செஞ்சதன் மூலமா இப்போ பெரிய ஆளா இருக்கிற எல்லாரையுமே ஒன்னா சேர்த்து மாற்றம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் கீழே வந்து இந்த உதவிகள் எல்லாம் raghava lawrence ரொம்பவே ஆக்டிவா செஞ்சுட்டு இருக்காரு. அந்த வகையில் நிறைய கிராமங்களுக்கு தேடி போயிட்டு விவசாயத்துக்கு டிராக்டர் வாங்கி தரது, தேவையானவங்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி தரதுன்னு இப்போ முன்னாடி விட பயங்கர ஆக்டிவா இந்த மாற்றம் அப்படின்ற அமைப்பின் மூலமா உதவி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் தருமபுரியைச் சேர்ந்த ஹரிஹரன் அப்படின்ற சிறுவன் ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தான். அந்த பையன் வந்து எங்களுக்கு அப்பா இல்லை, எனக்கு வந்து படிக்கணும்னு ஆசை, raghava lawrence அவருக்காக இந்த வீடியோ வந்து நான் வெளியிடுறேன், எப்படியாவது இது அவர் கண்ணில் படுற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தான். அப்படி இப்படி நிறைய பேர் ஷேர் பண்ணி ஒரு வழியாக raghava lawrence கண்ணில் அந்த வீடியோ பட்டுருச்சு. அவர் அதை தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணி கண்டிப்பாடா தம்பி சீக்கிரமாகவே நான் நேரில் வந்து உனக்கு என்ன தேவையோ அதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு.
இந்த வீடியோ சீக்கிரம் உங்ககிட்ட ரீச் ஆகணும்னு நான் காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன்.
இந்த வீடியோவை raghava lawrence சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி சீக்கிரமாகவே அந்த தம்பியை நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதை அடுத்து அந்த பையன் தன்னுடைய தம்பி தங்கச்சிங்களோட குடும்பமாக சேர்ந்து thanks சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தான். அந்த வீடியோவில் நிறைய பேர் ஷேர் பண்ணி அந்த வீடியோ ஒரு வழியாக raghava lawrence அவரை போய் சேர்ந்துருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேரில் பார்ப்போன்னு இருக்குது, சீக்கிரமாகவே அவரை நேரில் பார்த்து பேசணும், அவரை மீட் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஏக்கமாக இருக்குது எனக்கு. கண்டிப்பாக அவருடைய செலவில் நான் வந்து ஐஏஎஸ் படிப்பேன், பெரிய ஆளாக வருவேன், நான் ஐஏஎஸ் ஆகி ஏதாவது ஒரு மேடையில் என்னை படிக்க வச்சது raghava lawrence தான் அப்படின்னு நான் பெருமையாக சொல்லணும் அப்படின்லாம் சொல்லி அந்த பையன் வந்து thanks சொல்லி வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தான். அந்த வீடியோவையும் தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் raghava lawrence அவர் ஷேர் பண்ணி சீக்கிரமாகவே தருமபுரிக்கு வரேன், உன்னை நேரில் பார்க்குறேன், உனக்கு என்ன தேவையோ செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நம்பிக்கை வாக்குறுதி கொடுத்திருந்தாரு.
Hi, hello Raghava uncle, good afternoon. நான் போட்ட வீடியோ வந்து உங்ககிட்ட ரீச் ஆயிடுச்சுன்னு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அந்த வீடியோ ரீச் ஆனதுனால நான் காட் கிட்ட ரொம்ப ப்ரே பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து உங்களை இந்த வீடியோ உங்களை ரீச் ஆன மாதிரி நான் வந்து உங்களை சீக்கிரம் பார்க்கணும்னு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன். உங்ககிட்ட ஷேர் பண்ண அத்தனை பேருக்கும் நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். என்னோட ஆம்பிஷனான ஐஏஎஸ் படித்து ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்டில் நின்று லாரன்ஸ் தான் என்னை படிக்க வச்சாருன்ற அந்த பேரை நான் காப்பாற்றுவேன். I love you so much uncle.
அப்பாவை இழந்துட்டு படிக்கணும்னு இன்ட்ரெஸ்டோடு இருக்கிற ஹரிஹரனுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பண்ணுவோமா?
இப்படி அடுத்தடுத்து அந்த பையனுடைய 2 வீடியோவுமே தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணி அந்த பையனை சீக்கிரமாகவே தேடி போயிட்டு உதவி பண்ணுறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்த raghava lawrence கொஞ்சம் கூட தாமதப்படுத்தாமல் ரீசெண்டாக 2 நாட்களுக்கு முன்னாடி தர்மபுரியில் அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு ஒரு பயங்கர சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. ஸோ raghava lawrence அவர் வராரு அப்படின்னு தெரிஞ்சோடனே அங்கே பயங்கரமாக கூட்டம் கூடி அவருக்கு மக்கள் வந்து மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஹரிஹரன் அப்படின்ற அந்த பையனோட வீட்டுக்கு தேடி போயிட்டு உனக்கு என்ன படிக்கணும், IAS படிக்கணுமா, என்ன படிக்கணுமோ படி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேர்லேயே அந்த பையனை பார்த்து முத்தம் கொடுத்து ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காரு raghava lawrence. ஹரிஹரன் மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷமாக பயங்கர எமோஷனல் ஆயிட்டாங்க. முக்கியமாக ஹரிஹரனுடைய அம்மா ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி அவங்களோட அப்பா இல்லை இறந்துட்டாங்க, எனக்கு இப்போ வந்து அவங்க ஞாபகம் தான் வருது, நீங்கள் தேடி வந்து இவ்வளோ உதவி பண்ணுறீங்க, எனக்கு உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கிற பாட்டி ஒருத்தவங்க தெய்வமே நேரில் வீடு தேடி வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயங்கர எமோஷனல் ஆயிட்டாங்க. ஸோ raghava lawrence அவர் இப்போ அந்த பையனுடைய படிப்பு செலவை ஏற்றுக்கிட்டு இதுக்கப்புறம் அந்த பையனுடைய படிப்புக்காக எல்லாத்தையுமே தானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி உதவிகள் கேட்டு வீடியோஸ் வர்றது வந்து நார்மலாக நடக்கிற விஷயம் தான். பட் kpy Bala பண்ண ஆரம்பிச்ச விஷயங்களுக்கு அப்புறமா இப்போ raghava lawrence முதல் கொண்டு அந்த ஆட்களை நேர்லேயே தேடி போயிட்டு அவங்களுக்கான உதவிகளை செஞ்சு கொடுக்குற இந்த விஷயம் உண்மையாகவே பாராட்டத்தக்கது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் ஏன் இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஒரு வகையான விளம்பரம் தானே அப்படி இப்படின்லாம் சொன்னாலும் கூட விளம்பரப்படுத்தினாலும் நல்ல விஷயம் தானே, அதை பார்த்து இன்னும் 4 பேர் உதவி செய்ய தானே செய்வாங்க. எது எப்படியோ ஒரு 4 மக்களுக்கு நல்லது நடக்குது அப்படிங்கிறப்போ அதை பற்றி உங்களால் நல்லதாக பேச முடியல, அவரை பாராட்ட முடியலனாலும் பரவாயில்ல, அதில் ஏதாவது குறை கண்டுபிடிச்சி ஏதாவது சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ சம்மந்தமாக சோஷியல் மீடியாவில் நிறைய விவாதங்களும் போகாமல் இல்லை ஒரு பக்கம். ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம சொன்ன விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பட்டன் மறக்காம டிக் நினைத்திருங்க.